Hi friends, welcome to Sparks Academy. R R B A L P notification already வந்துருச்சு. ஸோ அதுக்கு எல்லாரும் அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணாங்க பண்ணாதவங்க சீக்கிரமாக அப்ளை பண்ணிடுங்க. ஸோ லாஸ்ட் டேட் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. ஸோ முன்னாடி அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த செஷனில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா R R B A L Pக்கான books எதை படிக்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து R R B A L Pக்கான exam pattern என்ன, அதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்ற வீடியோஸ்லாம் பா போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஸோ நம்ம அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டெலிகிராம் குரூப் அப்படின்றது வந்து R R B A L P தமிழில் ப்ரிப்பேர் பண்ணுற பண்ணுறவங்களுக்காக நம்ம வந்து தனியாக கிரியேட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த இதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அண்ட் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஜாயின் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து தமிழில் வந்து quizzes, Tamil questions, Tamil materials இது எல்லாமே வந்து ஏஎல்பிக்காக நம்ம அதில் ஷேர் பண்ணுவோம். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அகாடமியில் அதே போல் ஏஎல்பிக்கான கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஆன்லைன் ஆஃப்லைன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா அகாடமி நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதுக்கான புக்ஸு என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ லாஸ்ட் டேட் அப்படின்றது வந்து பத்தொம்போதாம் தேதி அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ அதனால சீக்கிரம் அப்ளை பண்ணுங்க. அண்ட் இதுக்கான சிலபஸ் தமிழில் வேணும் அப்படின்னா நம்மளுடைய அகாடமி வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பிடிஎஃபாக இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கான லிங்க்கையுமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து எக்ஸாம் பேட்டர்ன் ஆல்ரெடி பார்த்துருவோம் இல்லையா? ஸோ அதுபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் உங்களுக்கு வந்து மூணு கட்டமாக நடக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு சிபிடி ஒன், அப்புறம் சிபிடி டூ, அதுக்கப்புறம் வந்து சைக்கோமெட்ரிக் டெஸ்ட். ஸோ இதில் சிபிடி ஒன்று கிளியர் பண்ணால் ரெண்டு, ரெண்டுக்கு அப்புறம் மூணு அப்படி போக வேண்டியிருக்கும். ஸோ சிபிடி ஒன்னுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸில் ஒரு இருபது கொஸ்டின்ஸ் இருக்கும், ரீசனிங்கில் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ், ஜென்ரல் சயின்ஸில் இருபது கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸில் பத்து கொஸ்டின்ஸ். டோட்டலாக வந்து செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கும். சிக்ஸ்டி மினிட்ஸில் அந்த எக்ஸாம் எழுதணும். ஓகேவா? இப்போ இந்த நாலு டாப்பிக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் இல்லையா? இதுக்கான புக்ஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மேத்தமெட்டிக்ஸ். இந்த மேத்தமெட்டிக்ஸ்க்கான புக் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப மேத்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா quantitative aptitude by R S Agarwal. இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு புக்கு. ஸோ நீங்கள் இதை இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதே சமயத்தில் நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா என்சிஇஆர்டி மேத்தமெட்டிக்ஸ் சீரீஸ், அதாவது என்சிஆர்டி புக்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும். ஸோ அந்த புக்ஸையுமே ஃபாலோ பண்ணலாம். இதில் ஏதோ ஒன்றா ஃபாலோ பண்ணால் போதுமானது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இதை ஃபாலோ நமக்கு இதுக்கான சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த டாபிக்ஸ் மட்டுமே படித்தா போதுமானது. ஏன்னா அந்த புக்ஸில் வந்து கூடுதலான டாபிக்ஸ் எல்லாமே இருக்கும். பட் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா சிலபஸில் என்ன டாபிக்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் படிக்கணும். ப்ளஸ் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ் இருக்கும் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்னென்ன டாபிக்லாம் வருதோ அதையுமே நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஓகேவா? ஸோ அதனால ஆப்டிடியூடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் அகர்வால் புக் அல்லது என்சிஆர்டி மேத்தமேட்டிக்ஸ் சீரீஸ். ஸோ இதை வந்து பார்க்குறது நல்லது. ஸோ நெக்ஸ்ட் டாபிக் போவோம். ஸோ அடுத்தது வந்து ரீசனிங். ஸோ ரீசனிங் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவுமே ஆர்எஸ் அக்ரவால் வந்து புக் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா a modern approach to verbal and non verbal reasoning. ஓகேவா? ஸோ இதுலேயுமே நிறைய டாபிக்ஸ் இருக்கும். சிலபஸில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அந்த டாபிக்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதுமானது. இதே நான் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா, ரீசனிங் ப்ராக்டிஸ் பண்ணணும்னா அதுக்கு வந்து கிரண் பப்ளிகேஷன்லேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் வந்து உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த புக்கை வந்து வாங்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து ரீசனிங்கான புக்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஜென்ரல் சயின்ஸ். ஜென்ரல் சயின்ஸ் வந்து உங்களுக்கு சிலபஸ்ல எப்படி கொடுத்துருக்காங்கன்னா டாப்பிக்காக கொடுக்கல, ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, லைஃப் சயின்ஸ் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அப் டு டென்த் வரைக்கும் அப்படின்னு அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க சிலபஸில். ஓகேவா? ஸோ அதனால டென்த் வரைக்கும் படித்தா போதுமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் ஏஎல்பியில் ரொம்ப ரொம்ப. ஸோ அதனால சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது கொஸ்டின்ஸ் இதில் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க. ஸோ அதனால இது ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். அண்ட் இதுக்கு என்ன புக்ஸு அப்படின்னு பார்க்குறப்ப வந்து என்சிஆர்டி சயின்ஸ் புக்ஸ் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் நீங்கள் படிக்கலாம். நீங்கள் இப்போ தமிழில் ப்ரிப்பேர் பண்ணணும் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து சமச்சீர் கல்வி புக்ஸ் நைன்த் டென்த் புக்ஸை வந்து படிக்கிறது நல்லது. ஓகேங்களா? நைன்த் டென்த் படித்தாலே உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிடும். ஓகேங்களா? அல்லது உங்களுக்கு வந்து இந்த புக்ஸ் படிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா லூசன்ட் அப்படின்னு ஜென்ரல் சயின்ஸ்க்கு புக் போட்டிருக்காங்க தனியாக, அந்த புக் கூட நீங்கள் வந்து படிக்கலாம். ஓகேவா? பட் ஸ்கூல் புக்ஸ் படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, உங்களுக்கு கிளியராக புரியும் அண்ட் தெளிவாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ என்சிஆர்டி புக்ஸோ அல்லது சமச்சீர் கல்வி புக்ஸோ நீங்கள் வந்து படிக்கலாம். சயின்ஸ் சயின்ஸாக சயின்ஸ் மட்டும் படித்தா போதுமானது. ஓகேங்களா? ஸோ சயின்ஸ்குள்ளே உங்களுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, லைஃப் சயின்ஸ் எல்லாமே வந்துடும். ஓகே, இதில் என்னென்ன டாபிக்லாம் கேட்பாங்க அப்படின்னு ஆல்ரெடி நம்ம சிலபஸில் டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம் சயின்ஸில், அது பார்த்து நீங்கள் அந்த டாபிக் மட்டுமே படித்தா போதுமானது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து general awareness. So general awareness வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து தான் அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க ஏஎல்பியில். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ்ன்னு இதுக்கு தனியாக படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆன்லைனில் நிறைய பிடிஎஃப்ஸ் இருக்குது, ஒவ்வொரு மந்த்துக்கான P D F. So last twelve months வந்து நீங்கள் படிச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நீங்கள் அதை படிச்சுக்கலாம். முக்கியமானதாக நோட்ஸ் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த மற்ற டாபிக்ஸ் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, எக்கனாமி இதெல்லாமே உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸ்போர்ட்ஸு, அதே போல் இம்பார்ட்டண்ட்டு பர்சனாலிட்டிஸ், இதுலேருந்து கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா general knowledge by Arihant publication அந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன புக்கு, அந்த புக்கு நீங்கள் பார்க்கலாம். பட் ஒன்லி அந்த சிலபஸில் என்ன டாபிக் மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதுமானது. ஓகே, ஏன்னா அரிகந்தில் வந்து எல்லா டீட்டெயிலாக உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு ஜாகிரபி, ஹிஸ்ட்ரி, சயின்ஸ் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாகவே இருக்கும் தான். பட் உங்களுக்கு சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது பத்து மார்க் தான், ஒன்லி பத்து மார்க் தான் டோட்டலாக அந்த general awareness with current affairs. Current அஃபேர்ஸில் தான் அதிகம் அதிகமான கொஸ்டின்ஸும் கேட்குறாங்க. மீதி இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் தான் இது மற்ற டாபிக்லேருந்து வரும். ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த குறிப்பிட்ட டாப்பிக்கை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதுமானது. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் அரிகந்த் பப்ளிகேஷனோ அல்லது என்சிஆர்டி சோஷியல் சயின்ஸ் புக்கு ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் அதை படிச்சுக்கிட்டா கூட உங்களுக்கு இந்த டாபிக்ஸ் வந்து கவர் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதில் இம்பார்ட்டன்ஸ் எது கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரீசனிங், நெக்ஸ்ட்டு ஆப்டிடியூட், அதுக்கப்புறம் சயின்ஸு, அதுக்கடுத்து கடைசியாக தான் வந்து உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸ். ஓகேங்களா? ஜென்ரல் அவேர்னஸ்லேயே நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் முக்கியமாக படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. Okay, this are the books. இந்த புக்ஸை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அல்லது வந்து புக்ஸ் யார்ட்டையாவது ஆல்ரெடி வச்சுருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? இது சம்மந்தமாக தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் நம்ம வந்து போடலாம் அப்படின்னு இருக்கோம். ஆர்ஆர்பிக்கு ஆர்ஆர்பி ஏஎல்பிக்கு வந்து எப்படி வந்து கிளியர் பண்ணலாம், ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து நம்ம அனலைசிஸ் பண்ணி நம்ம வீடியோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் அனலைஸ் பண்ணி அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ் வந்து போடலான் இருக்கோம். ஸோ அதனால் அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்டு நம்ம அகாடமியில் ஆர்ஆர்பி ஏஎல்பிக்கான கோர்சஸ் அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அது online and class room courses ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இது புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். Online test series both Tamil and English அதுவுமே நம்ம கொடுக்குறோம். கிளாஸஸும் பைலிங்குவலாக தான் இருக்கும். அதே மாதிரி சீக்கிரமாக ஜாயின் பண்ணுறவங்க, ஏர்லியராகவே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஏர்லி பேர்ட் ஆஃபரும் இருக்குது. ஸோ அந்த ஆஃபர் அவைல் பண்ணணும் அப்படின்னா நம்ம அகாடமி நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைனா கால் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்தது RRB alp சம்மந்தமான இம்பார்ட்டன்ட் நியூஸோட சந்திக்கிறோம். நன்றி.